வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட விசேட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். சவுதியில் மோட்டார்பைக் டெலிவரி செய்து லட்சங்கள் சம்பாதிக்கலாமா? சமூக வலைத்தளங்கள் மூலம் காணப்படும் விளம்பரங்கள் இவை. சொந்த ஊரிலிருந்து இந்த விளம்பரத்தை வைத்து நிறைய பேர் வர முயற்சி செய்கின்றனர். முடிந்தவரை மோட்டார்பைக் டெலிவரிக்கு வர வேண்டாம். அப்படி நல்லா போய்விடும் என்று பல பேர் இங்கு வந்திருக்கின்றார்கள். ஆகவே உனக்காக ஒரு குடும்பம் காத்திருக்கின்றது. ஏனென்றால் சவுதி அரேபியா சாலைகள் எப்போதும் மோட்டார் பைக்குகள் டெலிவரிகளுக்கு உகந்தது அல்ல. குறிப்பாக சிறிய சிறிய பைக்குகள் நாட்டில் மாதிரி கரடுமுரடான சாலைகள் இல்லை. கொஞ்சம் மென்மையான சாலை, பிரேக் பிடிச்சால் வழக்கம். ஹெவி பைக் சவுதி அரேபியா ஓட்டுறவர்களை பாருங்கள், நல்லா இருக்கு. ஆனால் கிடைக்கின்ற மோட்டார் பைக்குகள் இருக்கும் இந்த பைக்குகள் 120 கிலோமீட்டர் வேகத்தில் வரும். காருக்கு முன்னால் குதிக்கும் காரணங்கள் சட்டங்கள் சரியாக பின்பற்றாமல் வலது இடம் பக்கம் திரும்பும்போது இண்டிகேட்டர் பயன்படுத்துவது கூட இல்லை. நீங்கள் மோட்டார் பைக் ஓட்டும்போது இங்கே இதுபோன்ற சட்டங்கள் பின்பற்றாத காரணத்தினால் விபத்துகளை சந்திப்பது நீங்களாகவே மட்டுமே இருக்கின்றது. ஆகவே இதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நேரத்தில் டெலிவரி செய்பவர்கள் ரொம்ப வெயில் அதிகமாக இருப்பதனால் ஹெல்மெட், ஜாக்கெட், பாதுகாப்பு கவசங்கள் இல்லாமல் மோட்டார் பைக் ஓட்டுகின்றார்கள். இதுவும் மிகப்பெரிய ஆபத்தாக காணப்படுகின்றது. நேரத்தில் சம்பளம் வாங்க 2 வருட ஒப்பந்தம் கையெழுத்தாகின்றது. எந்த நிறுவனமும் திடீரென எக்ஸிட் கொடுக்கவில்லை என்றால் நாட்டில் சென்று ஓடுவது போல் இல்லை. கிலோமீட்டர் தூரம் பயணிக்க வேண்டி இருக்கும். பெரும்பாலும் பாகிஸ்தானியர்கள், ஏமானிகள் இந்த பகுதிகளில் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் மோட்டார் பைக் ஓட்டுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. சில சமயம் திடீரென டிரைவருடன் வரும் பைக்குகளும் கார்களும் இடையே விழுவதையும் காணலாம். ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுப்பது கார் என்றால் தைரியமாக செல்லுங்கள். கார் என்றால் தைரியமாக உழைக்கலாம், உழைத்தால் பயன் அடையலாம். மோட்டார் பைக் என்றால் அது வேண்டாம். அனைவரும் நலன் பெற பிரார்த்தனைகளை செய்வோம். உங்கள் கருத்துக்களை வெகுவாக எதிர்பார்க்கின்றோம். உதாரணத்துக்கு எந்த அளவுகோலும் இல்லாமல் மோட்டார் பைக் ஓட்டுகின்றார்கள். உதாரணத்துக்கு நம் காருக்கு முன்னால் பின்னும் வருவதை பார்த்தால் நாம் தான் விபத்தை தவிர்ப்போம். பொதுவாக மனைவி, குழந்தைகள், தாய் தந்தைகள் இல்லை என்றால் அனைவரும் இதை ஓட்டுகின்றார்கள் என்று நினைத்து பார்க்கின்றோம். ஆகவே மோட்டார் பைக் ஓடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் இதே நேரத்தில் மோட்டார் பைக் ஓட்டி இங்கே நிறைய சம்பாதிக்கலாம் என்று வருபவர்களுக்கும் இந்த பதிவு சமர்ப்பணம்.
சவுதி அரேபியாவில் கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதி உயிரிழந்த தமிழக செவிலியர் ஏஞ்சல் உடல் தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவின் அராரில் உயிரிழந்த தமிழக செவிலியர் உடல் இந்தியா வந்த பிறகு விமான நிலையத்திலிருந்து அவரது உறவுகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 5 மணி நேரங்களுக்கு மேலாக விமானம் தாமதமானது. இந்த சம்பவம் ஏர் இந்திய எக்ஸ்பிரஸின் அலட்சியத்தினால் ஏற்பட்டதாக குடும்பத்தினரும் சமூக ஆர்வலர்களும் பயணிகளும் குற்றம் சுமத்தியிருக்கின்றனர். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த செவிலியரான ஏஞ்சல் வயது 26 என்பவர் உடலை பெங்களூர் விமான நிலையத்திலிருந்து குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டு தொழில்நுட்ப காரணங்கள் கூறி தாமதம் ஏற்படுத்தியதாக குடும்பத்தினர் குற்றம் சுமத்தினர். சவுதியின் அரார் பிரின்ஸ் அப்துல் அசீஸ் மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றிய ஏஞ்சல் காய்ச்சல் மற்றும் வாந்தி காரணமாக பணிபுரிந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதி உடல்நிலை மோசமடைந்து தொடர்ந்து ஏற்பட்ட மாரடைப்பால் உயிரிழந்தார். ஊரிலிருந்து வேலைக்காக சவுதி அரேபியா வந்து 10 மாதங்கள் பிறகு காய்ச்சல் தீவிரம் காரணமாக ஏற்பட்ட மாரடைப்பால் பாதிக்கப்பட்டு எதிர்பாராதமாக அவர் உயிரிழந்தார். டிசம்பரில் திருமணத்துக்காக காத்திருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. விடுமுறையில் வீடு திரும்புவதை திருமணம் செய்து கொள்வது குறித்து ஏஞ்சல் மகிழ்ச்சியுடன் வேலை செய்கின்ற நண்பர்களுடன் பேசி வந்திருக்கின்றார். ஏஞ்சல் உயிரிழப்பு தொடர்பான தகவல் கிடைத்து சவுதியின் அராரில் இருக்கும் சங்கம் உடலை வீட்டுக்கு கொண்டு வருவதற்கான சட்ட நடைமுறைகளை ஏற்றுக்கொண்டு அதே மருத்துவமனையின் பிணவறையில் வைக்கப்பட்ட உடலை கேரள சபை உறுப்பினரும் மத்திய குழுவின் தலைவருமான யாஹீர் பெற்றுக்கொண்டு அரார் விமான நிலையத்துக்கு உடலை கொண்டு வந்தார். ஆகவே பல்வேறு சமூக நல அமைப்புகள் டிக்கெட் எடுப்பதற்கும் பல்வேறு உதவிகளை புரிந்திருக்கின்றார்கள். மறுநாள் சவுதி அரேபிய ஏர்லைன்ஸ் விமானத்தில் ரியாத்துக்கு கொண்டு வரப்பட்ட உடல் ரியாத்திலிருந்து ஏர் இந்திய எக்ஸ்பிரஸ் மூலம் மும்பைக்கும் அங்கிருந்து ஏர் இந்திய எக்ஸ்பிரஸ் மூலம் பெங்களூர் விமான நிலையத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் சவுதி அரேபியாவிலிருந்து உடலுக்கு அனுப்பப்பட்ட ஆவணங்கள் மும்பை விமான நிலையத்தில் பெங்களூருக்கு அனுப்பப்படவில்லை. ஏர் இந்தியாவின் இந்த அலட்சியத்தில் உடல் உறவுகள் ஒப்படைக்கப்படவில்லை. ஆவணங்கள் அடுத்த விமானத்தில் வந்த பின்னரே உடலை விடுவிக்க முடியும் என்று விமான நிலைய ஊழியர்களும் தெரிவித்தனர். ஆகவே அதிகாரிகளும் உறுதியாக கூறிய பின் உடலை பெற வந்த ஏஞ்சலின் உறவுகள் சதீஷ் புகார் கூறினார். கார்கோ விமான நிறுவனங்களுடன் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தி 5 மணி நேரத்தின் பிறகு உடல் உறவுகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து உறவுகள் சதீஷ் உடலை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்தும் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்ட உடல் வேலூரில் இருக்கும் அம்பேத்கர் நகரில் கல்லறை தோட்டத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. தமிழர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஜனாசா நல்லடக்க அறிவிப்பொன்று. குமரி மாவட்டம் முஸ்லிம் இளங்கடை முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த ஹாஜி ஆப்தீன் வயது 67. அவர் இன்று உம்ரா சென்ற இடத்தில் பஜர் தொழுகையின் பிறகு மதீனாவில் உயிரிழந்திருக்கின்றார். அவர்களின் நல்லடக்க ஏற்பாடுகள் சவுதி அரேபியா தமிழ் மன்றம் மதீனா பொறுப்பாளர் அஸ்ரப் அலி அவர்கள் முயற்சியில் முடிக்கப்பட்டு இன்று அசர் தொழுகை மதீனா ஜனாசா தொழுகை வைக்கப்பட்டதும் ஜன்னத்துல் பாக்கியில் அடக்கம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று 14ஆம் திகதி அவரை நல்லடக்கம் செய்ய உதவுவதற்கு கடவுளின் அருளை வேண்டி வாய்ப்புள்ளவர்கள் அனைவரும் அவருடைய நல்லடக்கத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். தகவல் சவுதி அரேபியா தமிழ் மன்றம். சவுதி அரேபியாவில் விசிட்டிங் விசாவில் உள்ளவர்கள் இகாமாவுக்கு மாற்ற முடியுமா? சவுதி அரேபியாவில் பாஸ்போர்ட் பொது இயக்குநரகம் அறிவித்தலின் அடிப்படையில் 18 வயதிற்கு உட்பட்டவர்கள் விசிட்டிங் விசாவில் சவுதி அரேபியா வந்தால் அவர்கள் தாய் தந்தை இருவரும் இகாமாவுடன் சவுதி அரேபியாவில் இருப்பவர்களே ஆக இருந்தால் அவர்கள் இகாமாவுக்கு மாற்ற முடியும். இந்த நடைமுறை ஏற்கனவே இருக்கின்றது. என்றாலும் வெளிநாட்டைச் சேர்ந்த ஒருவர் தான் சட்டபூர்வமாக சவுதியில் இருப்பதாகவும் மனைவி குடும்ப விசாவில் இருப்பதாகவும் ஆனால் தனது மகன் விசிட் விசாவில் இருப்பதனால் மாற்ற முடியுமா என்ற கேள்விகளுக்கு யவசத் இது சாத்தியம் என்று பதில் வழங்கியிருக்கின்றது. ரியாத் மாநகரில் இந்தியன் வெல்ஃபேர் போரம் நடத்தும் சமூக நல்லிணக்க தமிழர் ஒன்று கூடல் மற்றும் கருத்தரங்கம் வருகின்ற அக்டோபர் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு இடம் சுலை இஸ்திகாரா எக்ஸிட் 18. சிறப்பு அப்துல் சமது பாராளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் மானம்பாறை. தலைப்பு தலைநிமிரும் தமிழகமும் அதற்கு துணை நிற்கும் மனிதநேய சேவைகளும். இதில் சிறப்பு வசதிகளும் சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. அழைப்பின் மகிழ்வது இந்தியன் வெல்ஃபேர் போரம், இந்தியர் நல்வாழ்வு பேரவை, ரியாத் மத்திய மண்டலம், சவுதி அரேபியா. இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்ப்போம். இலங்கை மற்றும் இந்திய ரூபாவில் இலங்கை ரூபாவில் 80 ரூபாவும் இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 23 ரூபாவும் சென்று கொண்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவிலிருந்துக்கு விடுமுறைக்கு தாயகம் சென்ற இளம் இந்திய பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். சவுதி அரேபியாவின் அல்ஹோபரில் வசிக்கும் சாதிக் மனைவி தஃபசீரா தஸ்னி வயது 28 என்ற இளம்பெண் சொந்த ஊரில் உயிரிழந்திருக்கின்றார். திடீரென ஏற்பட்ட உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். சவுதிக்கு 5 ஆண்டுகளாக நேரடி விமான சேவைகள் இல்லை. தமிழக அரசு மௌனம் காப்பது ஏன்? தமிழர்கள் ஆதங்கம். தமிழர்கள் அதிகம் வசிக்கும் சவுதி அரேபியா நாட்டில் ஒரு நேரடி விமான சேவை கூட இல்லாத நிலையில் தமிழகம் இருக்கின்றது. இந்த விஷயத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக தமிழக அரசு அழுத்தம் தராமல் மௌனம் காக்கின்றது. தொழில், கல்வி, சுற்றுலா, முதலீடு என்ற பல்வேறு காரணங்களுக்காக சர்வதேச பயணிகள் லட்சக்கணக்கில் தமிழகம் வந்து செல்கின்றனர். இப்படி இருக்க வளைகுடா நாடுகளில் ஒன்றான சவுதி அரேபியாவின் மெக்கா, மதீனா நகரங்களுக்கு முஸ்லிம் மக்கள் அதிகளவில் புனித பயணம் மேற்கொள்கின்றனர். முக்கிய இடங்களாக ரியாத், தமாம் நகரங்களுக்கு மிக தமிழர்கள் அதிகம் வசிக்கும் நாடுகளில் மூன்றாவதாக சவுதி அரேபியா இருக்கிறது. இங்கு மட்டும் 3.5 லட்சம் தமிழர்கள் வசிக்கின்றனர். ஆகவே வைரஸின் பின் ரியாத், ஜித்தா நகரங்களுக்கான நேரடி விமான சேவைகள் இல்லாத நிலையில் எமது தமிழர்கள் அவதியுறுகின்றனர். தமிழகத்துக்கு மற்ற பிரச்சினை வந்தால் கொதித்தெழும் தமிழக அரசு தாங்கள் சம்பாதிக்கும் பல மில்லியன் கணக்கான வருமானத்தை இந்தியாவுக்கு, குறிப்பாக தமிழகத்துக்கு ஒவ்வொரு வருடமும் அனுப்பி முக்கிய நிதி ஆதாரமாக திகழும் நிலையில் தங்களுடைய பயணத்தை எளிதாக்கும் வழிவகை செய்ய வேண்டும் என்று தமிழர்கள் சார்பாக கோரிக்கை வைக்கப்படுகின்றது. இந்தியா சவுதி அரேபியா இடையே பாசா என்ற விமான போக்குவரத்து ஒப்பந்தம் அனுமதிக்கப்பட்ட வாரத்தின் இருக்கைகளின் எண்ணிக்கை 50,000 தொடக்கம் 20,000 இருக்கைகள் காலியாக இருக்கிறது. ஆகவே தமிழகத்தில் இருக்கும் ஆட்சியாளர்கள் இதில் செவிமடுக்க வேண்டும் என்பது நிபந்தனையாக காணப்படுகின்றது. கொள்ளாத தமிழர்களின் நிலைமைகள் தமிழகமும் பெரும்பாலும் விமான சேவைகள் அடிப்படை விஷயம் இருக்கின்றது. அதாவது லாபம் இருந்தால் விமானம் விடுவார்கள், இல்லை என்றால் நிறுத்துவார்கள். இது பெரு நிறுவனங்கள் யுத்தி. வருடம் வருடம் பள்ளி விடுமுறை காலங்களில் 4 மாதம் விடுவார்கள், லாபம் கிடைக்கும், அவ்வளவுதான். இந்த விஷயத்தில் தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறது. நன்றி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு சவுதி அரேபியா பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம். நாளைய தினம் சவுதி அரேபியாவில் இலவச இரத்த பரிசோதனை செய்கின்ற இடங்கள் பற்றிய தகவலை தர இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.